போன மேடையே சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நண்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு தூய நண்பர்களாக, அது அவங்க நிச்சயமாக இவர் வந்து வெ- வெற்றி பெறணும், நான் நல்ல வெற்றியோடும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும் அப்படின்னு வந்து மனதார ஆசைப்படுற பல நண்பர்களில் நானும் ஒரு நண்பன் sir. So I wish him all the best. And இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வந்த அஹ், தனஞ்சயன் சாருக்கு அஹ், கோடான கோடி நன்றி. ஏன்னா ஒரு நியூ ஃபேஸ் படம், அப்படி ஒரு நியூ ஒரு ஃப்ரெஷ் காம்போவுக்கு ஒரு பெரிய என்டார்ஸ்மெண்ட்டே அது ஒரு தேர்ட் பர்சனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து உள்ளே வந்து ஒரு படத்தை பார்த்து அது
இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி. இதில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டி இமான் இசையமைத்திருக்காரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பிரபு சாலமன், எஸ் ஆர் பிரபாகரன், ராஜேஸ்வர் காளிசாமி, பிரேம்குமார், சசி, திரு, செல்லா ஐயாவு, சிம்புதேவன், ராம் பிரகாஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த டூ கே லவ் ஸ்டோரி முக்கியமாக இன்னைக்கு மார்னிங் பார்த்த அந்த பத்து இயக்குனர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க, ஆனால் ஒவ்வொருத்தருடைய கால நேரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவர் அவங்களுடைய டைம்ன்றது. அந்த டைமை வந்து இந்த படத்துக்காக ஒதுக்கி அவங்கவுங்க எல்லாருமே பிஸியான இயக்குனர்கள், அவங்கவுங்களுக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கும், ஆயிரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதற்காக அவங்களுடைய இந்த திரைப்படத்திற்காக இந்த ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி பார்ப்பதுன்னு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய செயலாக பார்க்குறேன். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அனைத்து இயக்குனர்களுக்கும். பார்த்து கமெண்ட்ஸ் சொல்கிறதுன்றது அது அடுத்து, இப்போ முதல்ல அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த திரைப்படத்திற்காக அவங்களுடைய காலத்தை கொடுத்ததற்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் மார்னிங் அவங்க பார்த்ததுலேருந்து கிடச்சிருக்கு, அதில் கூடுதல் சந்தோஷம். அண்ட் இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். I wish him all the best, only success. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இன்று வரைக்குமே ரொம்ப விரைந்து அஹ், முடிக்கப்பட்ட ஷூட்டிங் அண்ட் விரைந்து எல்லா ப்ராசஸும், எடிட்டிங்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும், இந்த காப்பியை வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடியாகி அண்ட் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக தயாராக இருக்குது. இவ்வளோ விரைந்து ரொம்ப குவாலிட்டியோடு எடுக்கிறதுக்கு I think Suseenthiran sir is the is the director. அவர் தான் he can do it. இதை வந்து இவ்வளோ குவாலிட்டியோட புல் ஆஃப் பண்ணக்கூடிய டைரக்டராக அது நிச்சயமாக சுசி சாரை மட்டும் தான் முடியும். இவ்வளோ எக்ஸலன்ஸோட ஆர்டிஸ்டுடைய பர்ஃபார்மன்ஸ், அது நியூ ஃபேஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது வந்து அது சுசி சாருக்கு ஒரு கைவந்த கலை அது. அண்டு நிறைய மேடைகள் சொல்லியிருக்கேன், திருப்பி I don't mind repeating it. ஏன்னா அவ்வளோ கிளாரிட்டி உள்ள ஒரு டைரக்டர். நான் சந்தித்த நிறைய இயக்குநர்களில் ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் முக்கியமாக சுசி சாரோடைய கிளாரிட்டி இருக்குது, அது ஹேட்ஸ் ஆஃப். அந்த கிளாரிட்டி இருக்கிறனால தான் அது இவ்வளோ விரைந்து இப்படி ஒரு படம் இப்படி ஒரு குவாலிட்டியோட முடிக்க முடியுது. And director with listening ear, அவர் வந்து காது கொடுத்து கேட்பார் மற்றவங்களுடைய காமெண்ட்ஸ் என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன, அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, அது வந்து படத்தோடைய பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து அது சரியாக இருக்குமா, அதுக்குன்னு சொல்கிற எல்லாரும் சொல்கிற கமெண்ட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை மாற்றிடுற ஆளும் கிடையாது. அவருக்கு தெரியும் எது நம்ம கரெக்டாக இன்புட் எடுத்துக்கலாம், எது நம்ம இந்த படத்தோடைய அவுட்புட்டுக்கு அது வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுன்ற ஒரு கிளாரிட்டி உள்ள ஒரு ஒரு டைரக்டர் அவர். ஸோ அவருக்கு I just wish him only the best. அவருக்கு அதான் சொல்கிறேன், போன மேடையே சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நண்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு தூய நண்பர்களாக, அது அவங்க நிச்சயமாக இவர் வந்து வெற்றி பெறணும், நான் நல்ல வெற்றியோடும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும் அப்படின்னு வந்து மனதார ஆசைப்படுற பல நண்பர்களில் நானும் ஒரு நண்பன் sir. So I wish him all the best. And இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வந்த தனஞ்சயன் சாருக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா ஒரு நியூ ஃபேஸ் படம், அப்படி ஒரு நியூ ஒரு ஃப்ரெஷ் காம்போவுக்கு ஒரு பெரிய என்டார்ஸ்மெண்ட்டே அது ஒரு தேர்ட் பர்சனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து உள்ளே வந்து ஒரு படத்தை பார்த்து அதை பிடிச்சி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு முன் வரும் போது தான் அதுக்கு பெரிய ஒரு என்டார்ஸ்மெண்ட் கிடைக்கிது. ஸோ அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும், அதை அவர் ரிலீஸ் பண்ணுற ஒரு கம்பெனி மூலியமாக ரிலீஸ் பண்ணுற அந்த இந்த ரிலீஸ்க்கு I'm really looking forward. And இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எல்லா டெக்னீஷியன், க்ரூ அண்ட் காஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக ஜாக் அண்ட் மீனாட்சி, அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண அனைவரும் they have given their two hundred percent to this film. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. வருகிற பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நன்றி.
சொல்லுவோம் சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி, அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப சந்தோ ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் ஒன்று. அவர் எனக்கு முக் உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்ஸ் பர்சனலாக. நான் இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு படம் பார்த்தோம். நான் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தோம். படம் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு வயசுக்கு இப்போ நைன்டிஸ் ஆயிடுச்சு, நாங்கள் நைன்டிஸ் கிட்ட வைங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம். பாரு, அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இதில் வந்து எல்லாரும் ரொம்ப டூ கே லவ் ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையாலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளோட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தார். ரொம்ப படம் நல்லா எங்கேஜிங்காக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க. அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். And thank you thank you so much thank you so much. All the best for the team. I wish all the best.
First of all வாழ்த்துக்கள் ஆஹ், தனஞ்சயன் சாருக்கும் சுசீந்திரன் அவர்களுக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃபேமிலி மாதிரி. ஆஹ், அவங்கள மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக, ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும். தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார், இல்லாட்டினா யார்ட்டாவது ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது. இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி ஒரு ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார். நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய கே நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில். ஸோ அவரே சொன்னதுக்கப்புறம் I was so badly looking forward இந்த படம் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸில் தான் இருக்காங்க. They know what they are doing. அவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் தவறு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியாக இந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
Suseenthiran sir ரொம்ப பிடிக்கும். படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட்னா, ஒரு மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ தேட்டர் விசிட் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆளாக சார் வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு டேரக்டர் யாருன்னு கேட்டு என்னை கட்டி பிடிச்சி விஷ் பண்ணிட்டு போனாங்க. அது அவர் பண்ணணும் தேவை கூட கிடையாது. அப்போவே எனக்கு அது ஒரு இதை ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்தாங்க. அண்டு இந்த படம் எனக்கு எப்படின்னா, நான் ஃபுல்லாகவே ஃபாலோவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம படத்தில் நடித்த கவினை நான் இதில் நடிச்சிருக்காரு. எனக்கு கவினை நான் கதை கேட்டுட்டு வந்து அதை பற்றி சொல்லும் போதும் சரி, ரொம்ப அட்வான்ஸாக இருக்குடா, இல்லைன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது படமாக இன்னைக்கு காலையில் தான் பார்த்தோம். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் க்ளீனாக போய் அதை போய் முடிக்கணுங்கிறதுக்கு சார் ஆல்ரெடி ஆதலால் காதல் சேர் மாதிரி ஒரு அட்வான்ஸாக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் அதை பண்ணியிருக்காங்க. நம்ம நம்ம ஒன்று யோசிப்போம்ல, பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு. எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயத்த அதை இல்லாமாக்கி அதை கொண்டு போய் சேர சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலாக டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இமான் சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மியூசிக்கு, கேமராமேன் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் டீமுக்கு விஷஸ் அண்ட் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.